முழுமுதற் கடவுளே, மூஷிக வாகனனே, முன்வந்து காப்பவனே, மூலாதாரனே, விநாயகனே. வாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய். வாராகி சரணம், வார்த்தாளி சரணம், வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். ஓம்காரி சரணம், ஸ்ரீம்காரி சரணம், சரணம் சரணம், வாராகி தாயே சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நான் இளம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சம் ஆள வந்தவளே தஞ்சம் உந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகாவாராகியே சுக்னவாராகியே ஆதிவாராகியே லகுவாராகியே வா வா வா. சிம்ஹாரூட வாராகியே மகிஷாரூட வாராகியே அஸ்வரு அஸ்வாரூட வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்டவாராகியே என் இஷ்டவாராகியே துஷ்ட நிகிரகம் செய்ய வாராகியே வா வா வா. சண்ட பிரசண்ட வடிவான சிவசக்தி வாராகியே கிரீசக்கர ரதமேறி காத்தருள வா வா வா. மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகி தாயே மகிமைகள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே வா வா வா. திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி. த்ரிலோ த்ரிலோகேஷன் அம்சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள் வாராகி. இரவில் பூஜை ஏற்று இன்னல்களை களைவாள் வாராகி. எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாள் வாராகி.
தேய்பிறை பஞ்சமி பூஜையில் வளர்பிறையாய் வாழ்வளிப்பாள் வாராகி. தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமழை பொழிவாள் வாராகி. ஐம் க்ளௌம் எனும் மூல மந்திரத்தில் ஐஸ்வர்யங்கள் அருள்வாள் வாராகி. நித்தம் இதனை ஜெபித்து வர சகல சித்திகளும் தருவாள் வாராகி. ஞானத்துள் சிறந்த சிவ ஞானத்தை அருள்வாள் வாராகி. ஞாலம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள் அருள்வாள் வாராகி. விதலி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள்வாள் வாராகி. செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள்வாள் வாராகி. செண்பக மலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள்வாள் வாராகி. மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்தருள்வாள் வாராகி. தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தருள்வாள் வாராகி. லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்த நவநிதியை தந்தருள்வாள் வாராகி. வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள்வாள் வாராகி. ஜெயம் தரும் வாராகி ஜெகம் புகழும் வாராகி சரணம் உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. கோடி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக்கண் கொண்டவள் வாராகி. கோலோடு வாதாடி குறை தீர்ப்பவளே வாராகி. அகிலாண்டேஸ்வரி அருள் உருவாய் ஆனவள் வாராகி. அபராஜிதா மேதேறி அண்டம் அதிர வந்தவள் வாராகி. போர்க்கோல தேவதையாய் படை தளபதி ஆனவள் வாராகி. பைரவ பத்தினியாய் படை நடுங்க செய்தவள் வாராகி. கோரப்பல்லும் கூர் நகங்களும் கொண்டவள் வாராகி. கருத்த ஆடை அணிந்து கோபக் கனலாய் காட்சி தருபவள் வாராகி.
அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி. அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன் அடியவரை காத்து தட்சிப்பாள் வாராகி. பராசக்தியின் வடிவம் என புராணங்கள் போற்றிடும் வாராகி. பெயர்கள் பன்னிரண்டு கொண்டு புவிய ஆள வந்தவளே வாராகி. பஞ்சமி தண்டநாதா சங்கீதா சமயேஸ்வரி சமய சங்கீதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாளி மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்னி எனும் பன்னிரண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி. நாளும் இதனை ஓதி துதித்தால் நலம் யாவும் தந்தருள்வாள் வாராகி. அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்தை நம்வசம் ஆக்கிடுவாள் வாராகி. மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி. மங்கை காளி வாராகி மங்கள வாழ்வு தந்தருள்வாள் வாராகி. மண் செழிக்க விண்ணின்று வாராகியே வந்துதித்தாள். நீ செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள். மழை பொழிய மண் செழிக்க பயிர்கள் விளைய செய்திடுவாள். பயிர் விளைந்து வயிறு நிறைந்து பசிப்பிணியை போக்கிடுவாள். பசிப்பிணியை போக்கியவள் உய்ய வழி காட்டிடுவாள். உய்ய வழி காட்டியவள் உயர்வுகளை தந்தருள்வாள். உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வளிப்பாள். வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெற செய்திடுவாள். வாராகியை சரணடைந்தால் வளம் யாவும் பெற்றிடலாம். வாராகி தாயே உன் மலரடியே சரணம் சரணமம்மா.
கந்திஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிட செய்வாள் வாராகி. ஏவல் பில்லி சூனியம் ஏவிய விடமே ஏவி விடுவாள் வாராகி. தீராத கடன் தொல்லை தீர்த்திடுவாள் வாராகி. மாறாத பிணைகள் யாவும் மறைந்தோட செய்வாள் வாராகி. கர்ம வினைகள் யாவும் கலைந்திடுவாள் வாராகி. வறுமை என்ற சொல்லை வளமை என்று ஆக்கிடுவாள் வாராகி. வாராகி பக்தரிடம் வாதாடாதே என்பர் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிட செய்வாள் வாராகி. விண்ணதிர மண் அதிர வந்துதித்தாள் உக்ரகியாய் தன்மதியாய் உளம் குளிர்ந்து காத்தருள்வாள் தயாபரியாய் வாராகி. சரணம் சரணம் பஞ்சமி நாயகியே சரணம், பைரவ பத்தினியே சரணம், சேனா நாயகியே சரணம், ஜெகஜோதியானவளே சரணம். சரணம் சரணம் உக்கிரமானவளே சரணம், உயர் பதவிகள் அருள்பவளே சரணம், அஞ்சுதல் களைபவளே சரணம், அஞ்சாமை அருள்பவளே சரணம். சரணம் சரணம் சுகபோகம் தருபவளே சரணம், நவயோகம் அருள்பவளே சரணம், குலம் தழைக்க செய்பவளே சரணம், தனம் செழிக்க அருள்பவளே சரணம். சரணம் சரணம் ஜெகத் ரட்சகியே சரணம், ஜெகம் போற்ற செய்பவளே சரணம். வராகமுகி சரணம், ஜுவாலாமுகி சரணம், ஓம்காரி சரணம், ஸ்ரீம்காரி சரணம், ஆம்காரி சரணம். சரணம் சரணம் சரணமம்மா. வாராகி சரணம், வாத்தாளி சரணம், சரணம் சரணம் தாயே சரணமம்மா. ஆதிவாராகி போற்றி, அனுக்கிரகம் புரிவாய் போற்றி, அண்ட பேரண்டமே போற்றி, ஆரோக்கியம் அளிப்பாய் போற்றி. பஞ்சமி நாயகியே போற்றி, பிரபஞ்ச ஜோதியே போற்றி, பைரவ பத்தினியே போற்றி, பக்த ரட்சகியே போற்றி.
தண்டநாதையே போற்றி, தேஜஸ்வினியே போற்றி, தாயாக வருவாயே போற்றி, தனமழை பொழிவாயே போற்றி, சர்வ ஜனனி போற்றி, சர்வானந்தமயி போற்றி, சர்வகாரிணி போற்றி, சர்வரோக நாசினி போற்றி, எங்கும் நிறைந்தாய் போற்றி, எதிலும் உறைவாய் போற்றி, எல்லாமும் ஆனாய் போற்றி. எங்களை காப்பாய் வாராகி தாயே போற்றி. அஷ்டபுஜங்களை கொண்டவளாய் வீறு கொண்ட பார்வையுடன் அமர்ந்திருக்கும் வாராகியின் கவசமிதை கேட்டிட அவள் அருள் கிடைக்கும். வாராகியின் கவசமிதை கேட்டிட அவள் அருள் கிடைக்கும். வாராகியின் கவசமிதை கேட்டிட அவள் அருள் கிடைக்கும்.